indian two படத்துக்கு நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் கிடச்சிச்சு. ஆனால் இந்த படத்துக்கு ஷங்கர் சொன்ன கதையே வேற. இப்போ நம்ம பார்த்த indian two படத்துக்கும் ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கும் பெருசாக எந்த கனெக்ஷனும் இல்லாத மாதிரி தான் வந்து இருக்கும். அந்த இந்தியன் தாத்தா அப்படின்ற ஒரு கேரக்டரை மட்டும்தான் வந்து திரும்ப வர மாதிரி வந்து காட்டியிருப்பாங்க. இதுக்கு இடையில என்ன நடந்துச்சு, எதுக்காக அவர் வந்து வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போனார் அப்படின்ற விஷயத்த நமக்கு வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி பார்ட் டூலையும் வெளிநாட்டிலேருந்து ரொம்பவே ஈஸியாக இந்தியாவுக்கு வந்துடுவார். இவ்வளோ ஈஸியாக அவரால் இந்தியாவுக்கு வர முடியுது அப்படின்னா வந்து என்ன காரணத்துக்காக அவர் வெளிநாட்டுக்கு போயிருக்காரு அப்படின்ற விஷயத்த கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்றதுனால கிளைமேக்ஸ்லேருந்து தான் கதையை கொண்டு போகிறதா வந்து ஷங்கர் வந்து பேசியிருக்காரு. ஆனால் ஒரு சில பேர் இந்த கதையில் நிறையா மாற்றங்களை வந்து சொல்லியிருக்காங்க. வேற வழி இல்லாமல் வந்து அவரும் சரின்னு ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அதனால தான் அவர் இவ்வளோ நாள் ஏன் வெளிநாட்டுக்கு போயிருந்தாரு அப்படின்ற ரீசன் வந்து ரொம்ப மொக்கையாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் உண்மையான கதை அது கிடையாது. சந்துருவை கொன்னதுக்கப்புறம் அவருடைய மனைவியை பார்க்க தான் நேராக இந்தியன் தாத்தா வந்து போகிறாரு. அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய மனைவி ரொம்ப வந்து கடுமையாக வந்து சண்டை போட்டிருக்காங்க. தன்னோட மகள் இறந்ததுக்கும் நீங்கள் தான் வந்து காரணம், அந்த ஐநூறுரூபா லஞ்சமாக கொடுத்துருந்தீங்கன்னா என்னோட மகளையும் காப்பாற்றிருக்கலாம், அதை கூட நான் வந்து மன்னிச்சிடுவேன், அது ஒரு விபத்து, ஆனால் இது தெரிஞ்சே நீங்கள் வந்து என்னோட மகனை வந்து கொன்றிருக்கீங்க, அதனால் உங்களை என்னால் மன்னிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. தன்னோட நாட்டுக்காக தானமா பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சமாதானப்படுத்த பார்த்துருக்காரு. ஆனால் உங்கள் கோவத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நாடு நாடுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கீங்களே, ஒரு நாள் பாருங்கள் இந்த நாட்டு மக்களே உங்களை கல்லால் அடித்து கொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக வந்து பேசிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இனிமேல் உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக திட்டிடுறாங்க. இதனால மனசுடைஞ்சு போன இந்தியன் தாத்தா தன்னோட குடும்பத்தில் இருக்கிறவங்களே தன்னை புரிஞ்சிக்கலையே, அப்புறம் எப்படி நாட்டு மக்கள் நம்ம புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் யாரையுமே வந்து கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்து வெளிநாட்டுக்கு போயிடுறாரு. இருந்தாலும் அவருக்கு மனசு கேட்கல. தன்னோட நாட்டு மக்கள் திரும்பவும் தவறான வழிக்கு போகக்கூடாது, நம்ம ஒருத்தர் இருக்கோம் அப்படின்ற பயம் வந்து எல்லாருக்கும் இருக்கணும், அதனால தான் வந்து தப்புக்கள் வந்து குறையும், என்னைக்காவது ஒரு நாள் நம்ம நினச்ச மாதிரி இந்தியா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு முடிவு எடுத்து தான் வந்து ஃபோன் பண்ணுறாரு. அதுதான் இந்தியன் படத்தோட கிளைமேக்ஸ் சீன். அதுக்கப்புறமா பல வருஷம் கழிச்சும் இந்தியாவில் லஞ்சம், கரப்ஷன் இது எதையுமே வந்து ஒழிக்க முடியல. இந்திய மக்கள் வந்து எந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்ண மாட்றாங்க, இதே மாதிரி தான் வந்து இருக்காங்க, இவங்களை திருத்தவே முடியாது அப்படின்னு நினச்சி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ தான் இந்தியாவில் பல இளைஞர்கள் கரப்ஷனை முழுமையாக ஒழிச்சிட்டு இந்தியாவை ஒரு வளர்ச்சி அடைஞ்ச நாடாக மாற்றணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுற விஷயம் வந்து இவருக்கு வந்து தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் வந்து கம்பேக் இந்தியன் அப்படின்ற ஹேஷ்டேக்கும் வந்து அந்த டைமில் வந்து ட்ரெண்ட் ஆகுது. அந்த யங்ஸ்டர்ஸ் கேரக்டரில் நடித்தவங்க தான் வந்து சித்தார்த், பிரியா பவானி சங்கர் இவங்க எல்லாமே. இவங்களுடைய கேரக்டர்லாம் வந்து ரொம்பவே கம்மியாக தான் வந்து படத்தில் இருந்திருக்கு. பட் இவங்க வந்து கதையில் நிறைய சேஞ்சஸ் பண்ணதுனால வந்து இவங்களை சுற்றியே நிறைய கதைகள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் திரும்பவும் இந்தியா வந்த இந்தியன் தாத்தா நிறைய கொலைகள் மறுபடியும் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்தியாவில் இருக்கிற நிறையா மக்கள் வந்து இவரை வந்து வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க.
காரணம், தப்பு பண்ணுறவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாயிடுச்சு. அதனால இவரை பற்றி இல்லாத பொல்லாது வந்து சொல்லி இவர் தான் வந்து ரொம்ப மோசமானவர் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே வந்து நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது நாட்டு மக்கள் எல்லாரும் சேர்ந்து கல்லால் அடிக்கிறாங்க. அப்போ தான் இவரோட மனைவி இந்த நாட்டு மக்கள் கையாலே நீ கல்லால் அடி வாங்கி சாவ அப்படின்னு சொன்ன விஷயம் வந்து ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் உயிருக்கு போராடிட்டு இருந்த இவரை ஒருத்தர் காப்பாற்றி வந்து கூட்டிகிட்டு போறாரு. அப்போ எதிர்பாராத விதமாக பாலத்துலேருந்து ஒரு ஆற்றுல வந்து கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. ஆனால் மறுநாள் இந்தியன் தாத்தா எந்த விதமான காயமும் இல்லாமல் வந்து சித்தார்த் பிரியா பவானி சங்கர் டீமை வந்து பார்க்க வராரு. இதை பார்த்த சித்தார்த் அண்ட் பிரியா பவானி சங்கர் டீமுக்கு ரொம்பவே வந்து ஷாக் ஆகுது. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து இவரை கல்லால் அடித்து கொன்ன வீடியோலாம் வந்து சிசிடிவி கேமராவில் வந்து ரெக்கார்ட் ஆகிருந்துச்சு. அதை வந்து நியூஸில் வந்து பார்த்துருக்காங்க. உடனே நீங்கள் எப்படி உயிர் பொழைச்சிங்க, நீங்கள் இறந்து போயிருப்பீங்கன்னு நினச்சோம், உங்கள் உடம்புல காயம்லாம் வந்து எதுவும் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருக்காங்க. அப்போ ஒருத்தர் கேட்குறாரு, காயம்லாம் சரியாகிறதுக்கு ஏதாவது வர்மம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் எதுவும் கிடையாது அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. அப்போ தான் வந்து எல்லாருக்குமே வந்து சந்தேகம் வருது, இவர் ஒரிஜினல் இந்தியன் தாத்தா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கேள்வி மேலே கேள்வி கேட்ட உடனே ஒரு கட்டத்துக்கு மேலே நான் சேனாபதி கிடையாது, நான் சந்துரு அப்படின்ற விஷயத்த வந்து சொல்கிறாரு. அப்போ ஏன் நீங்கள் இந்தியன் தாத்தாவை எங்ககிட்ட நடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த் கேட்குறாரு. அப்போ தான் வந்து எப்போ பெத்த மகனே தப்பு பண்ணியிருந்தாலும் கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு என்னை கத்தியால் குத்துனாரோ அப்போ தான் வந்து எனக்கு எல்லாமே வந்து புரிஞ்சிச்சு. அப்போ தான் நான் வந்து நம்ம இனிமேல் தப்பே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து அன்னைக்கு நடந்த ஆக்சிடென்ட்டில் நான் வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டேன், வெறும் வண்டி மட்டும்தான் வந்து ஃப்ளைட்டில் மோதி வந்து ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து நான் உயிர் பொழைச்ச விஷயம் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் மறுபடியும் என்னை கொன்னுடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து நான் தலைமறைவாக இருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அப்போ நேற்று கல்லால் அடிபட்டு செத்தது உண்மையான இந்தியன் தாத்தா தானா அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த் வந்து ஷாக்காக வந்து கேட்குறாரு. அப்போ தான் இவருக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நேற்று இவர் ஓட்டிட்டு வந்த ஆம்புலன்ஸை வழிமறிச்சு வயசான ஒருத்தர் உடம்பெல்லாம் அடிபட்டு ஆத்தோரமாக கிடக்கிறாரு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கேட்டிருக்காங்க. இவரும் வந்து அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் வந்து சேர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் தெரியுது இந்தியன் தாத்தா சாகலை அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியன் தாத்தாக்கு தன்னோட மகன் சாகலை, அது மட்டும் இல்லாமல் வந்து திருந்திட்டான், தப்பு பண்ணுறவங்கெல்லாம் வந்து கொலை பண்ணுறான் அப்படின்ற விஷயம் வந்து தெரிய வருது. இதனால தன்னோட மகனை வந்து திரும்ப பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக வந்திருக்காரு. அப்பதான் பொதுமக்கள்லாம் அவரை சேர்ந்து கல்லால் அடிச்சிருக்காங்க. இதுதான் ஷங்கர் யோசிச்சு வச்ச உண்மையான indian 2 படத்தோட கதை. இந்த கதையை அவர் படமாக எடுத்திருந்தாருன்னா வந்து நல்லா தான் வந்து எடுத்திருப்பாரு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் வந்து நான் சிம்பிளாக வந்து இந்த கதையை வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.